என்னடா அஜய், நேத்து நல்லா தூங்கி எந்திரிச்சியா?
ஆமாம், நேற்று சரியான தூக்கம். நேற்று கண்ணை தூங்குனது நான் மத்தியானம் கூட சாப்பிடவே இல்லை, சாயங்காலமாக தான் எந்திரிச்சேன். சரி தூக்கம்.
ஏன் புள்ளி அஜய், அன்னைக்கு என்னமோ முழிச்சிருந்தேன்னு சொன்னியே, சிவராத்திரிக்கு என்னமோ முழிச்சு என்னமோ வேண்டிக்கிட்டேன்னு சொன்னியே. நீ கூட சொல்றேன்னு சொன்ன, அப்ப நேற்று ஃபுல்லாக தூங்கி எந்திரிச்சிட்ட, இன்னைக்கு தான் வாரேன். என்ன நினைச்ச?
நீ என்ன நினச்சடா? நீ என்னமோ நினச்சேன்னு சொன்னியே, நீ என்ன நினச்சேன்னு சொல்லு. என்னடா சுபின்னு சொல்லவே இல்லை. நீ என்ன நினச்சியா? நீ என்ன நினச்ச?
டேய், நீ முதல்ல சொல்லு, என்ன நினைச்ச?
நானா? நான் என்ன நினச்சேன்னா, நம்ம நாலு பேருக்கும் நல்ல ஒரு வேலை கிடைக்கணும், வேலை கிடைச்சி நம்ம வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சேன்.
என்னது, வேலை கிடைக்க நினைச்சியா? அட குரங்கு பயலே, ஏடா வேலை கிடைக்க நினைச்சா நீ மட்டும் உனக்கு மட்டும் வேலை கிடைக்க நினைச்சுக்க வேண்டியதானே? என்ன எதுக்கு இழுத்து வச்ச அதோட?
ஏன்டா நான் மட்டும் வேலை கிடைச்சி நல்லா இருக்கேன்னு நினைக்க போறேனா? உனக்கு ஒரு வேலை கிடைச்சி நீ நல்லா இருக்கணும், நம்ம எல்லாரும் நல்லா இருக்கணும்னு தான் நினைப்பாங்க. இதில் என்ன இருக்கு தப்பு?
என்ன தப்பா? நினைச்சதே தப்புங்கிற, அப்புறம் என்ன தப்புங்கிற? நமக்கு இந்த வேலை பார்க்கறதே பிடிக்கவே பிடிக்காது. நீ என்னைய சேர்த்து வேலை பார்க்கற. இங்க எனக்கு வேலை எல்லாம் கிடைச்சு நான் எங்கேயாச்சும் வேலைக்கு போனேன்னு வச்சுக்குவேன், மவனை செத்த நீ.
சை, நல்லதுக்கே காலம் இல்லப்பா.
சரிடா, அவன் தான் ஏதோ ஒரு தெரியாம நினைச்சிட்டான், விடு. சரி, நீ என்ன நினைச்ச? நான் தானே ஐயா என்ன நினைச்சேன் தெரியுமா? நம்ம நாலு பேரும் இப்படியே பேசிக்கிட்டே பொழுத போக்கிடணும், யாருக்கும் வேலையே கிடைக்க கூடாது, அம்மா அப்பா நம்மளை திட்டவே கூடாது, மூணு நேரத்துக்கு நல்ல சாப்பாடு கிடைக்கணும், எந்த வேலையுமே பார்க்காம இப்படியே பேசிக்கிட்டே இருக்கேன்னு நினைச்சேன். இந்த மாதிரிலாம் இருந்தா எவ்வளவு ஜாலியா இருக்கும், சூப்பரா இருக்கும்ல.
ஆ இருக்கு இருக்கும். ஏன் ஜாலியாக இருக்காது? சீக்கிரமே வியாதி வந்து செத்துருவோம் உதவி.
அட குரங்கு, முத வாயை கழுவு முதவி. என்ன நான் எப்படி சந்தோஷமா பேசி இருக்கேன், செத்து போயிருவேங்கிற.
சரி விடுங்கடா. ஏண்டா நீ வேலை கிடைக்கணும்னு நீ வந்து மனசில் நினச்சேங்கிற, சுபீர் வந்து வேலைன்னா கிடைக்கக்கூடாது, இப்படியே ஃப்ரீயாக இருக்குன்னு நினச்சேங்கிறான். இதில் எது வரும்? நீ நினச்சது நடக்குமா இல்லை சுபி நினச்சது நடக்குமா?
இதுல எது நடக்கும்னு தெரியலையே. ஒருவேளை அஜய் நினைச்சாப்ப நடந்துருமோ? எனக்கு தெரியும் எது நடக்கும்னு.
எது நடக்கும்? நான் நினச்சது தானே நடக்கும்.
ஏய் உச்சிக்கிடுமே, நல்லா யோசிச்சு பதில் சொல்லு. தப்பா எப்ப சொன்ன அப்படியே அந்த குடும்பி அப்படியே நட்டம் பண்ணிக்கிற குடும்பி அப்படியே வெட்டி இப்படி அப்படியே ஒட்ட பிடிச்சி நறுக்கி விடுவேன். நான் நினைச்சது தான் நடக்கும். நீ நினைச்சது உனக்கு நடக்கும், நீ நினைச்சது உனக்கு நடக்கும்.
ஐயா பாரா, என்ன ஒரு புத்திசாலித்தனமான பதிலு.
என்னண்டோ தொலைங்க, எனக்கு என்ன? யார் யாருக்கு என்னென்ன பிடிக்குதோ அதுபடி நடக்கட்டும்.
ஓ துரை, அவ்வளோ பெரிய ஆளாயிட்டிய. ஆ, இருக்கட்டும் இருக்கட்டும். அப்படி போகுதா கதை? சரி சரி, பாத்துக்கிறேன்.
சரி, நான் கிளம்புறேன், எனக்கு லேட் ஆயிடுச்சு. சரிடா, நானும் கிளம்புறேன். டேய், நாளைக்கு ஏதாச்சும் ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக ஏதாச்சும் ஒரு விடுகதை இல்லாட்டி ஒரு கதை இல்லாட்டி ஒரு ஜோக்கு அந்த மாதிரி ஏதாச்சும் சொல்லுவேன்டா, ப்ளீஸ்டா. நாளைக்கு ஏதாச்சும் யோசிச்சு வாங்க. சரி, பாய்டா.
ஆ சரிடி, நானும் ஏதாச்சும் யோசிச்சுட்டு என்னாச்சு, நானும் ஏதாச்சும் யோசிச்சு சொல்றேன். யாரு நீங்க? இந்த நேத்து கேட்டீல கேள்வி, அவ்வளோ அழகா. என்ன கேட்டீங்க நேத்து? புருஷன்னா என்ன? ஆ, நாளைக்கு பொண்டாட்டினா என்னன்னு கேளு. ஆ? நாளைக்கு ஏதாச்சும் இந்த மாதிரி ஒரு கிறுக்குத்தனமான கேள்வியெல்லாம் வந்து கேட்டேனே, அப்படியே ஓங்கி ஒரே குத்து தான், அந்த முகம் அப்படியே தெரிச்சு போயிடும். சரியா? ஒழுங்கா நல்ல கேள்வியா கேட்கணும். இது ஒரு சனியை, எப்ப பார்த்தாலும் திட்டிக்கிட்டே இருக்கும். இது கர்மம். எப்படிதான் என்ன வீட்டுல வச்சுட்டு இப்படி அலை கொடுக்குறான்னு தெரியாது. சரிடா.